சற்று முன் ஒரு அதிர்ச்சியான செய்தி இணையத்தில் வந்துட்டு வெளியாகி உள்ளது. தமிழக மக்கள், திரையுலகினர்கள் அனைவருமே கண்ணீரில் மூழ்கி உள்ளார்கள் என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. காமெடி இளவரசன், அதாவது இவங்க 2 பேர் இருந்தாதாங்க கவுண்டமணி செந்தில், இவங்க 2 பேர் இருந்தாதான் அன்றைய காலகட்டங்களில் வந்துட்டு அந்த படம் ஓடும். அது எவ்வளவு பெரிய ஹீரோவா இருந்தாலும் சரி, இவங்க 2 பேரோட நேம் வந்துட்டு மூவில இருக்கா அந்த டைட்டில் கார்டில் வந்துட்டு பார்ப்பாங்க. அப்பதான் அந்த படம் நல்லா இருக்கும். மக்களே வந்துட்டு டிக்ளேர் பண்ணுவாங்கன்னு வைங்களேன். பட் அந்த மாதிரி ஒரு மகத்தான காமெடியன் சற்று முன் அதாவது விண்ணுலகை விட்டு மறைந்துள்ளார் என்றும் இணையத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளதுங்க. அந்த செய்தி என்ன இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணுங்க. பார்க்கும் நண்பர்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நடிகர் செந்தில் வயது வந்துட்டு 73ங்க. 1980 காலகட்டங்களில் வந்துட்டு கொடிகட்டி பறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 40 ஆண்டு காலம் வந்துட்டு இவரும் அதாவது செந்திலும் கவுண்டமணியும் தமிழ் திரையுலகை வந்துட்டு ஆதிக்கம் செலுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிற மொழியில வந்துட்டு இவங்களுக்கு வாய்ப்பு தேடி வந்ததுங்க. ஆனால் அந்த வாய்ப்பெல்லாம் நிராகரிச்சிட்டாங்க. தமிழ் மேல, தமிழ் மொழி மேல வந்துட்டு அவ்வளோ பற்று என்பது குறிப்பிடத்தக்கது. அண்டு இவரோட வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய மிகப்பெரிய துயரம் என்னன்னா, 12 வயசுலேயே அம்மா அப்பா கிட்ட கோவப்பட்டு, அதாவது சினிமா துறையில நடிக்கணும்னு ஆசைப்பட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் 14 வருடம் வந்துட்டு அம்மா அப்பாவை சந்திக்கவே கிடையாது. தான் எதனால ஓடி வந்தோம், அந்த இலக்கை வந்துட்டு அடையாம நம்ம திரும்பி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மதுபான கடையில வேலை பார்த்தாரு, ஹோட்டல் கடையில வேலை பார்த்தாரு, என்னென்ன சில்லற வேலை இருக்கோ வேலை பார்த்து அங்க இருந்து தாங்க இவரோட சினிமா கரியர் வந்துட்டு உச்சம் தொட்டது என்றே சொல்லலாம். இவரோட திரைப்பயணத்திலே வந்துட்டு இவருக்கு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் படம்னா மலையூர் மம்பட்டியான் தாங்க. அந்த படம் மூலம் பார்த்தீங்கன்னா அண்ட் இவருக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொட்டியது என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கவுண்டமணியும் இவரும் இணையும் போது அந்த காம்போ வந்துட்டு வேற லெவலுங்க. அண்ட் பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் மனதில் வந்துட்டு இடம் பிடித்தார்கள் என்றே சொல்லலாம். சிறுவர்கள், பெரியவர்கள், குடும்பங்கள் முதல் இவங்க இருந்தாதான் அந்த படம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்துட்டு உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் 800க்கு மேற்பட்ட படங்கள் வந்துட்டு நடிச்சிருக்காருங்க செந்தில் அவர்கள். வைதேகி காத்திருந்தால், கரகாட்டக்காரன், அந்த வாழைப்பழ காமெடியெல்லாம் இன்ன வரை மறக்க முடியாது. இவங்க 2 பேர் இருந்ததுனால தான் அந்த படத்துல அந்த காமெடி கிளிக் ஆனதுனால தான் உலக சினிமா வரலாற்றில் 1000 நாட்களுக்கு மேல ஓடிய முதல் படம் இந்த படம் தாங்க. இதுதான் இன்ன வரை மிகப்பெரிய ஹிஸ்டரியா இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனையை வந்துட்டு ரஜினிகாந்த், கமல்ஹாசனே வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணலைங்க. ஏன் வேர்ல்டு லெவல்ல எந்த ஹீரோவுமே அச்சீவ்மெண்ட் பண்ணலைன்னா பாருங்க. அதுக்கப்புறம் சின்னத்தம்பி சூரியன், ஜெய்ஹிந்த், இந்தியன், முத்து, அருணாச்சலம், படையப்பா இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் பாருங்க. நான் பட வரிசை சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த படமெல்லாம் எவ்வளவு பெரிய ஹிட்டுன்னு. இவங்க 2 பேரும் இருக்கணும். அன்றைய காலகட்டங்களில் 1980லேருந்து 2000 காலம் வரை இவங்க அந்த படத்துல இருந்தாதான் அந்த படம் ஓடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் வயது முதிர்வு காரணமாக ஏகப்பட்ட நோய்கள் வந்துட்டு இவங்க உடலை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் புகழின் உச்சத்தில் இருக்கும்போது சிகரெட்டு, சினிமா துறையை சேர்ந்தவங்களே வந்துட்டு அசால்ட்டா சிகரெட்டு, ட்ரிங்க்ஸ் வந்துட்டு அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு வைங்களேன். இது இவங்க உடலை வந்துட்டு பாதிச்சிருச்சுங்க. 50 வயதுக்கு மேலே போனோடனே இவங்க உடலை வந்துட்டு பாதிச்சிருச்சு. அதில் கொடிய நோய் என்னன்னா செந்தில் அவர்களுக்கு வந்துட்டு அப்போதே 50 வயது இருக்கும்போதே பக்கவாதம் ஏற்பட்டுருச்சு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா சுகர் ஏற்பட்டுருச்சு. அதோடு சினிமால இருந்து ஒதுங்கிட்டாருங்க. அவரால் நடக்கவே முடியல. அந்த பிரெயின் ஸ்ட்ரோக் ஏற்பட்டதுன்னா வாய் புலரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டு சரியாக இயங்காது. டக்குன்னு வந்துட்டு கோவம் வருங்க. ரத்த அழுத்தம் வந்துட்டு ஏறும். இந்த மாதிரி பிரச்சனை வந்தோடனே, ஏன்னா சினிமா வந்துட்டு பிஸியான ஷெடியூல் ஓகேவா? மருத்துவர் ரிப்போர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இனிமேல் நடிக்கவே கூடாது, ஒரு 5-6 வருடம் வந்துட்டு ஓய்வுல இருங்க, அப்பதான் உங்க உடம்புக்கு நல்லது. அதிக டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காருங்க. 50 வயதுல இருந்து ஏகப்பட்ட சிகிச்சைகள் பார்த்திருக்காரு. தவறான சிகிச்சையெல்லாம் பண்ணியிருக்காருன்னு செந்தில் அவர்களே சொல்லியிருக்காரு. இந்த மூல ஸ்ட்ரோக்னால நான் ஏகப்பட்ட இடத்துல வந்துட்டு சிக்கியிருக்கேன். அது என்னோட உடம்புல வந்துட்டு ஏகப்பட்ட ரிஃப்ளெக்ட் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு அவரே இன்டர்வியூல வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. நேற்று தினம் இரவில் வந்துட்டு திடீர் மாரடைப்பு, பிரெயின் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு ஹார்ட்டை வந்துட்டு பாதிச்சிருக்குங்க. மாரடைப்பு திடீர்னு ஏற்பட்டிருக்கு. அந்த மருத்துவமனைக்கு வந்துட்டு குடும்பத்தினர் மிக விரைவாக வந்துட்டு கொண்டு போயிருக்காங்க. ஆனா இன்ன வரை அவர் கண் முழிக்கல. அவர் உடல்நிலை வந்துட்டு முன்னேற்றம் அடையவில்லை என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளதுங்க. தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் கண்காணிப்பில் வந்துட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் இணையத்தில் வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. இன்ன வரை அதாவது அவர் உடல்நிலை வந்துட்டு முன்னேற்றமே அடையவில்லையாமா. ஏகப்பட்ட மெடிசன் கொடுத்துட்டாங்க. ஆனால் நைட்டு வந்துட்டு டேப்லெட் வழக்கம் போல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் 15 டேப்லெட் எடுப்பாருங்க. அந்த டேப்லெட் போட்டிருக்காரு. வயது முதிர்வு காரணமாக, ஏன்னா இங்கிலீஷ் மெடிசன் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளாது இல்லையா? இளம் ரத்தம் இருக்கிறவரை உடம்பு வந்துட்டு அக்செப்ட் பண்ணுங்க. வயது முதிர்வு ஆகும்போது ரத்தம் சுண்டும் இல்லையா? அப்ப இத்தனை டேப்லெட் எடுக்கும்போது திடீர்னு அதாவது இதயத்தை தான் வந்துட்டு பாதிக்கும். திடீர்னு அவருக்கு அந்த பிரெயின் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக், ஒரு மாரடைப்பு மாதிரி ஏற்பட்டிருக்கு. பேச்சு மூச்சே இல்லாமல் இருந்திருக்காரு. அண்ட் அவரை கூட்டிட்டு போகவும் டிலே பண்ணி உள்ளதாக இணையத்தில் செய்தி வெளியாகி உள்ளதுங்க. லேட்டாக தான் வந்துட்டு குடும்பத்தினருக்கு வந்துட்டு தெரிய வந்திருக்கு. ஓகேவா? இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார் என்றும் இணையத்தில் செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் இவரோட சொத்து மதிப்பும் வந்துட்டு வெளியாயிருக்குங்க. இவரோட நெட்வொர்த் வந்துட்டு மினிமம் அதாவது 70 கோடியை தொடும் என்று சொல்லப்படுகிறது. பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங்க காமெடி ஆக்டர் தானே அப்படின்னு இருக்கல, ரொம்ப சமூஜித புத்தியா இவர் வாழ்க்கையை வந்துட்டு நடத்தியிருக்காரு என்றே சொல்லலாம். 70 கோடி அதாவது 100 கோடி மதிப்புல இவருக்கு சொத்து இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய காலகட்டங்களே இவர் என்ன பண்ணிட்டார்னா, ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, மண்ணில் போடுற காசும் பொண்ணுல போடுற காசும் வந்துட்டு என்னைக்கும் வீணா போகாதுன்னு. இவர் மண்ணில் வந்துட்டு அதிக காசு சென்னையிலேயே போட்டிருக்காரு. ஓகேவா? சென்னையில போட்டு அப்பயே அவர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்காருங்க. இவருக்கு ஏகப்பட்ட வீடு சென்னையில இருக்குமாமா. அதோட நெட்வொர்த்தே வந்துட்டு மினிமம் அதாவது 70 கோடி டு 100 கோடி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை நான் எதுக்கு இப்ப சொல்ல வரேன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க குழந்தைகளுக்கே பாவித்தது என்னன்னா, மூத்த மகன் வந்துட்டு பல் டாக்டருங்க. இங்க பாரு, ஏழை எளிய மக்கள் வந்தா இலவசமா நீ மருத்துவம் செய்யணும். ஏன்னா இவர் தீவிர எம்ஜிஆர் ரசிகர், ஓகேவா? இலவசமா தான் நீ மருத்துவம் செய்யணும். காசு பெரிய ஆட்கிட்ட வாங்கிக்க, இல்லாத ஏழை எளிய மக்கள் கிட்ட வாங்காத, அதுதான் உன்னோட அப்பாவோட கனவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகனும் அப்பாவோட கனவை வந்துட்டு இன்ன வரை நிஜமாக்கி கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Great man. இப்படிதான் 2 மகன்களையுமே வந்துட்டு பாவித்து வளர்த்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சுச்சுவேஷன்ல அவர் இந்த 100 கோடி ஒருத்தர் இருக்கு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 20 கோடி, அதாவது இல்லாத ஏழை எளிய மக்கள், கேன்சரால பாதிக்கப்படும் குழந்தைகள், இதய நோயாளியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்துட்டு நீங்க டொனேட் பண்ணிருங்கன்னு குடும்பத்திடம் வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. ஆல்ரெடி அவருக்கு அந்த ஆசை இருக்காமா, எழுதி வச்சிருக்காராமா. ஏன்னா எம்ஜிஆரோட தீவிர விசிறி, எம்ஜிஆர் எப்படி மக்களுக்கு செய்வாரோ அந்த எண்ணம் ஆல்ரெடி இவர் உடம்புல வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே ஊறிடுச்சுங்க. அதுதான் என்னோட கடைசி கனவும் என்றும் சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு நல்ல மனிதர் மீண்டு வரணும். நாம் அனைவருமே அவருக்காக ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்றேன். நன்றி. அண்ட் இந்த செய்தி அறிந்து ஒட்டுமொத்த திரையுலகமே வந்துட்டு கண்ணீரில் மூழ்கி இருக்காங்க என்று சொல்றாங்க. அதாவது வெகுளின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, வெகுளியான மனுஷங்க யாரு போய் கேட்டாலும் உதவி செஞ்சிருவாரு. எனக்கு பசிக்குதுன்னு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னா வாங்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் வறுமையில இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவரை பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு சொல்லவே முடியாது. சகஜமா சட்டை இல்லாம பக்கத்துல உட்கார்ந்துருப்பாரு. அவ்வளவு யதார்த்தமான மனிதன். அந்த மாதிரி யதார்த்தமான மனிதர்களை பார்க்கறது இன்றைய ஜெனரேஷன்ல மிகப்பெரிய கடினங்க. அவர் மீண்டு வரணும். நல்ல மனிதர். நாம் அனைவருமே அவருக்காக ப்ரே பண்ணிக்கலாம்.